ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜுபைதா Zac's Kitchenலேருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக் ஸ்டஃப்ட் பரோட்டா. இந்த எக் ஸ்டஃப்ட் பரோட்டா உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை டின்னருக்கு இல்லை உங்கள் குழந்தைங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட யூஸ் ஆகும். இது நல்லா கிறிஸ்பியாகவும் அதே மாதிரி உள்ளுக்குள்ளேருந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த எக் ஸ்டஃப் பரோட்டாவை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததில் கொஞ்சமாக சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியான மாவாக இதை பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். சப்பாத்தி மாவு பிணையும் இல்லையா, அதை காட்டி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இதை நம்ம கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை ஜஸ்ட் அந்த ஆயில் வந்து அந்த மாவு மேலே நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சிடலாம். அப்போ நல்லா மாவு சாஃப்ட் ஆகிடும். நம்ம முட்டை ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒரு அரை வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை தக்காளி அதையும் நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததில் நல்லா கொத்தமல்லி தழை கொஞ்சமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு இதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இது வேணான்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக மிளகாய் தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நான் என்ன பொருள் சேர்த்துருக்கேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதில் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு மூணு முட்டையை அதில் உடச்சி ஊற்றிடலாம். மூணு முட்டை வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு பரோட்டா கரெக்டாக வரும். இப்போ நம்ம எடுத்திருக்க மாவும் வந்து கரெக்டாக அந்த நாலு பரோட்டா வர அளவுக்கு எடுத்திருக்கோம் மாவும். இப்போ மூணு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா அதை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கிறணும். இது நல்லா அடிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா அது வந்து பரோட்டா ஃப்ளஃபியாக உங்களுக்கு நல்லா புஷ்ஷுன்னு வரும். நல்லா இப்படி மேலே நுர பொங்க நல்லா இந்த மாதிரி நல்லா அதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம மாவு பிணைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு போர்டில் மாற்றிட்டு நல்லா இதை வந்து ப்ரெஷர் கொடுத்து நல்லா இதை சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போது நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா இப்படி நீல வாக்கில் நல்லா இப்படி திர திரட்டி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நல்லா இப்படி திரட்டி வர்றதுக்கப்புறம் இதை வந்து சரியான அளவாக ஒரே மாதிரி நாலு பரோட்டா இந்த அளவுக்கு வரும். இதை நம்ம போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம எப்பயுமே நம்ம சப்பாத்திக்கு திரட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா இதை சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்கிறணும். ஆனால் இந்த ஓரத்துலேயே நல்லா நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு வரணும். பாருங்க, நல்லா இந்த மாதிரி நான் நல்லா இதை நல்லா தேய்ச்சி பெருசாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லை கையை வச்சு எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா இதை நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அடுத்து இதில் நம்ம கோதுமை மாவு, உலர்ந்த கோதுமை மாவை அதில் நல்லா போட்டுடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதில் லேயர்ஸ் க்ரியேட் ஆகும். அதுக்காக இப்போ இதை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் மடித்து எடுத்துகிட்டு வர போகிறோம். அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ இந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலேயும் உலர்ந்த மாவு போடணும். உலர்ந்த மாவு போட்டிங்கன்னா தான் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நம்ம இதை நம்ம இதை வந்து குக் பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு நல்லா நம்மளுக்கு சீக்கிரமாக நான் அதை வந்து நம்ம பிரித்து எடுக்க முடியும். அந்த மாதிரி பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வச்சாச்சு. இதுக்கு மேலே உலர்ந்த மாவு போட்டு நல்லா இதை ஸ்கொயர் ஷேப்லேயே தேய்ச்சி எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து இதை நல்லா இந்த மாதிரி நம்ம விரித்து எடுத்துக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடானதும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பரோட்டாவை இதில் போட்டுடலாம். ஒரு டென் செகண்ட்ஸ் அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுட்டோங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிடும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதை நம்ம வந்து நல்லா திரும்ப ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா இதை குக் பண்ணுறதுக்கு விட்டுடலாம். இது நல்லா குக் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த பக்கம்லாம் நல்லா குக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு உங்களுக்கு. இப்போ திரும்ப இப்போ திருப்பி போடலாம். நல்லாவே குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த டயத்தில் நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு நம்ம திரும்ப இதை வந்து நல்லா ஒரு ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த லேயர்ஸ் வந்து தனியாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஒரு கத்தியை வச்சு லைட்டாக அதை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அது எல்லாமே தனியாக வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, இதை வந்து அதுக்குள்ளே ஊற்றிட்டு திரும்ப அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம், இது என்ன ஒழுங்காக குக் ஆகுமா, உள்ளுக்குள்ளே பச்சை வாடை அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை குக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வரைக்கும் பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ரொம்ப லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம டக்குன்னு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா கிறிஸ்பியாக மேலே குக் ஆகிடுச்சு. அதே மாதிரி அந்த சைடும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து குக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ தான் உள்ள வரைக்கும் சூப்பராக குக் ஆகிருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான எக் ஸ்டஃப்ட் பராட்டா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து நல்லா ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் அதை கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்குன்னு. இது வெளியிலேருந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே வந்து செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். வந்து இதை நல்லா அந்த சவுண்டு கேளுங்க, எவ்வளோ தூரத்துக்கு நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன். உள்ளுக்குள்ளே எந்த ஒரு முட்டையுமே வந்து உங்களுக்கு குக் ஆகாமல் இருக்காது, நல்லா குக் ஆகிருக்கும். அதே டயத்தில் இதை வந்து லன்ச் பாக்ஸில் இல்லை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டில் கொடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். ஸோ இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இதே மாதிரி உங்களோட வேறு ஒரு சூப்பரான ரெசிப்பியில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் பாய் பாய்.